எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே Tamilanmoto சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சங்ககால T V S champ ஒன்று. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் வந்து பவர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து வீலுக்கு வந்து சப்ளை வரல. ஸோ அப்போ என்ன அப்படின்னு செக் பண்ணும்போது அதனுடைய கிளச் ஐட்டம் வந்து ப்ராப்ளமாக இருந்தது. அதை ரீப்ளேஸ் பண்ணுற வீடியோவை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அந்த மாதிரி வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராப்பரான ஷோ பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ வந்து அவைலபிளாகவே இல்லை. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப ஓல்டு மாடல் இல்லையா? ஸோ அதனால் வந்து நிறையா பேரோட யூசேஜில் பட் இன்னமும் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சில டெக்னீஷியன்ஸ் மட்டும்தான் இந்த மாடலை வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் வந்துருச்சு அப்படின்றதுனால வந்து இந்த வெஹிக்கிள் வந்து சர்வீஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து முதல்லயே இந்த கிளச்செல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் அப்பையும் வந்து பவர் வந்து ப்ராப்பராக டிரான்ஸ்மிட் ஆகலை. அப்புறம் வெளியில் இருந்து நம்ம அண்ணன் ஒருத்தரை கூப்பிட்டு அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ண சொன்னோம். அவர் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணதில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது தம்பி அப்படின்னாரு. நாங்கள் பண்ணியிருந்த மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணி அவர் ஃபிக்ஸ் பண்ண வீடியோவை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளச் பிளேட் வந்து நம்ம இந்த கார பிளேட்டு போடும்போது மேலே இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து வைக்கணும். அண்ட் இந்த பீஸ் வந்து ஆப்போசிட் டு ஆப்போசிட்டில் வைக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து அவைலபிளாக இருக்கும். வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் புதுசு. அண்ட் அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து சிம்முன்னு ஒன்று வைக்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அந்த அண்ணன் ஒவ்வொரு போர்ஷனையுமே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமுமே ஒவ்வொரு தடவையுமே அந்த கிளச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி பார்க்குறாரு. அதாவது ஒவ்வொரு சின்ன சின்ன பொருளையுமே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகுதா இல்லையா அப்படின்றத வந்து அவர் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கிறாரு. பட் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த லேட்டஸ்ட் மாடல்ஸ்க்குலாம் நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி நாங்கள் பாட்டுக்கு ஃபுல்லாக எடுத்து கிளச்சினுடைய பிளேட்ஸ் எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணி பார்க்கவே இல்லை. ஸோ கடைசியில் சுற்றும் போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளச் வந்து ரொம்பவே டைட்டாக இருந்தது. அதனால தான் வந்து எங்களுக்கு ப்ராப்பரான பவர் டிரான்ஸ்மிட் வந்து ஆகலை. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளச் மட்டும் தனியாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, பெல்ட் வழியாக பவர் டிரான்ஸ்மிட் நடக்கவே இல்லை. ஸோ இந்த இஷ்யூஸை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக தான் இவர் வந்திருந்தார். அவர் ஒவ்வொரு தடவையும் இந்த ரொட்டேட் பண்ணி பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அனுபவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து நமக்கு கிளியர் கட்டாக காட்டுது. அண்ட் அடுத்து இந்த சிம்மு இந்த சிம்மு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஆறு சிம் தான் வந்து பர்ச்சேஸே பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு இதுக்கு ரெண்டு பீஸ் போட்டிருந்தோம். இப்போயும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இதுக்கு ரெண்டு பீஸ் போட்டு தான் ஃபிட் பண்ணுறாரு. பட் அவர் எங்ககிட்ட சொல்லும்போது எப்படி சொன்னார்னா, எக்ஸ்ட்ரா சிம் இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தார். ஸோ எக்ஸ்ட்ரா சிம் போட்டிங்கன்னா இன்னும் கிளச்சோட அந்த தன்மை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு சிம்மை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அண்டு ஃபைனலாக இந்த பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் உள்ளே அப்படி அழுத்தி பார்க்குறாங்க பாருங்கள். ஸோ அது டூ அண்ட் ப்ரோ வந்து அதாவது முன்னையும் பின்னையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து போயிட்டு வருது. ஸோ அந்த ஃபிக்ஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக இருந்தால் தான் அது முன்னாடி பின்னாடி வந்து அந்த நகரக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபிட் பண்ணியிருந்தப்ப இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம வந்து தப்பாக பண்ணியிருந்தோம். அதை சரி பண்ணுறதுக்காக தான் வந்து அண்ணன் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரிங் வரும். அந்த ரிங் பீஸை போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்டீல் பிளேட் மாதிரி ஒன்று வரும். அதை வந்து ஃபிட் பண்ணுறாங்க. ஸோ அதை ஃபிட் பண்ணுறதுக்காக வந்து ஒரு அதை வந்து அழுத்தி பிடிக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த மெட்டல் பீஸை வந்து அழுத்தி பிடிக்கணும். ஸோ அப்படி அழுத்தி பிடிச்சிட்டு இந்த சின்ன பீஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வரக்கூடிய போல்ட்டை வந்து போட்டுடுறாங்க. அண்ட் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் கையில் போட்டுட்ருக்கிற போல்ட்டை நான் டூலில் வந்து ரெண்டு மூணு தடவை டைட் வச்சு ரிமூவ் பண்ணிட்டேன், த்ரெட்டு போயிடுச்சு. மறுபடியும் புதுசு வாங்கினோம். புதுசு ஃபிக்ஸ் பண்ணும்போதும் அதே மாதிரி நான் டூலில் வந்து ஃபுல் டைட் வச்சேன். அப்பையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ தான் இந்த அண்ணன் வந்து சொன்னாங்க, இது வந்து ஃபுல் டைட் வைக்கக்கூடாது, ஹேண்டியாக ஒரு மினிமமான டைட் மட்டும்தான் இருக்கணும், ஓவர் டைட் வச்சிங்கன்னா இந்த இஷ்யூஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் புது அனுபவமாக இருந்தது. கையில் வந்து ஃபுல்லாக டைட் வைக்கிற அளவுக்கு இருந்தாலே இது வந்து போதுமானது. அப்புறம் இந்த மூவ்மெண்ட் இருக்கணும். அப்புறம் இந்த பெல்ட்டு வந்து மாட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஜினோட பேக்கில் வந்து ரெண்டு போல்ட்டு வருது. அந்த ரெண்டு போல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா இந்த இன்ஜினோட பெல்ட்டிங் பெல்ட் மாட்டுற அந்த ஷீட்டிங் பொசிஷனை முன்னாடி பின்னாடி நகர்த்திக்க முடியுது. ஸோ அப்படி நகர்த்திட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா பெல்ட்டை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஃபிட் பண்ணி முடிச்சிட்டாரு. சரிப்பா, இப்போ இந்த வண்டியெல்லாம் யார் யூஸ் பண்ணுறா, இதை எதுக்குப்பா நீ வீடியோவாக போடுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படுமே அப்படின்ற பர்பஸ்க்காக தான் வந்து இதை ஒரு வீடியோ பதிவாக போட்டிருக்கோம். இந்த ஓல்டு மாடல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணுறவங்க கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ யாருக்காவது யூஸ் ஆகலாம். அண்ட் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் நீங்கள் ஒரு எல்எஸ்சி தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங் this video.